பிறந்தவ. இந்த மாதிரினா எல்லாரும் கோயில் வழிபாடு முறைகள், வீட்டுல வந்து பூஜை புனஸ்காரங்களை ஃபாலோ பண்றது, அப்புறமேட்டு பண்டிகை நாள்ல வந்து பாரம்பரிய முறைப்படி கொண்டாடுவது, இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட்ல தான் நான் வந்திருக்கேன். என்னுடைய ஃபேமிலியில வந்து என்ன கான்செப்ட்னா, ரிச்சுவல்ஸ்க்கு அவ்வளவு முக்கியத்துவமே தரமாட்டாங்க. மனசு இருந்தா போதும் இறைவனை அடையலாம், மனசு இருந்தா போதும் இறைவனுக்கு, மனசு சுத்தமா இருந்தா போதும் நம்ம இறைவனை அடைவதற்கு வழிபடுவதற்கு அப்படின்னு ஒரு கான்செப்ட்ல வந்தவங்க. அப்போ என்னன்னாக்கா, கொஞ்சம் வயசு எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசு வரும்போது என்னன்னாக்கா, இறைவன்னா யார், இறைவனை எப்படி தொடர்பு கொள்வது, எப்படி இறைவனோடு இணைந்து வாழ்வது, அப்புறம் நான் யார், இந்த மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் எனக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கேள்வி வருவதற்கு பின்புலமாக என்ன இருந்தது அப்படின்னாக்கா, என்னுடைய நெருங்கிய உறவினர் ஒருத்தர் வந்து ராமகிருஷ்ண இயக்கத்துல இருந்தாங்க, மிஷின்ல இருந்தாங்க. அவங்க எப்பப்பெல்லாம் அந்த மடத்திற்கு போகும்போது என்னையும் கூட்டிட்டு போவாங்க. அங்க கூட்டிட்டு போகும்போது அங்க அந்த ராமகிருஷ்ண மடத்துல இருக்கிற சன்னியாசிகள்லாம் வந்து ஸ்பீச்சஸ் கொடுப்பாங்க. இறைவனை நம்ம அடைய வேண்டும், நம்ம எப்படி நம்மளுடைய மனதை எளிமையாக வைத்து கொண்டு இறைவனை அடைவது, நம்ம மற்றவர்களுடைய அன்பாகவும் பண்பாகவும் நடந்து கொள்ள வேண்டும், ஜீவ காருண்யத்தை ரொம்ப வலியுறுத்துவாங்க. அப்புறம் சாத்வீகமான உணவு முறைகளை நாம எப்படி பின்பற்றுவது அப்படின்னு அவங்க ஸ்பீச்சஸ் கொடுப்பாங்க. ஸோ இந்த ஸ்பீச்சஸ் நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி நான் அந்த இயக்கத்துல சேர்ந்தேன். இயக்கத்துல சேர்ந்தோடனே அவங்க வந்து தீட்சை கொடுத்தாங்க. ஒரு மந்திர தீட்சைன்னு ஒண்ணு கொடுத்தாங்க. அது என்ன அப்படின்னாக்கா, அந்த மந்திரத்தை வந்து நம்ம தொடர்ந்து ஜெபம் பண்ணிட்டே இருப்போம், மனனம் செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதுதான் அந்த மந்திர தீட்சத்துடைய வழிமுறைகள். நான் அதையும் ஃபாலோ பண்ணிட்டு அங்க போய் எல்லா பஜன்ஸ் அட்டன் பண்றது, பூஜை, ஆர்த்தி அதெல்லாம் அட்டன் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ அந்த மடத்துல என்ன வழிமுறை அப்படின்னாக்கா, ராமகிருஷ்ணரோட படம், சாரதா தேவியோட படம், விவேகானந்தர். அது தப்பு இல்லை, அது அவங்க வழி வழியா செஞ்சுட்டு வர்றது. என்னுடைய அனுபவம் அங்க என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன். இந்த 3 பேர்த்தோட படத்தை தான் அவங்க வந்து ஆராதனை காமிப்பாங்க, பஜன்ஸ் இதெல்லாம் நடக்கும். நான் அதிலெல்லாம் கலந்து கொண்டேன். அப்புறம் இவங்க 3 பேர்த்தோட பிறந்த நாள் அன்னைக்கு அவங்களுடைய நாமம் பேரை சொல்லி சொல்லி பூஜைகள், ஹோமங்கள், உச்சாரணம் இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. இது கொஞ்ச நாள் எனக்கு போயிட்டு இருந்தது. கொஞ்சம் சிறிது காலம் அப்படியே தொடர்ந்து போயிட்டு இருக்கும் போது என்ன ஆயிடுச்சு, என்ன அப்படின்னாக்கா, எனக்கு வந்து அந்த மனம் ஒன்றவில்லை. அந்த வழிபாட்டு முறையில என் மனம் ஒன்றவில்லை. சரி, பட் இருந்தாலும் நம்ம இங்கெல்லாம் தீட்சை எடுத்துட்டோம், நம்ம இங்க இதுக்குள்ள வந்துட்டோம், இது போக முடியாது அப்படின்னு அதுலயே கொஞ்சம் காலம் வண்டியை ஓட்டிட்டு இருந்தேன். அப்போ என்ன கொஞ்ச நேரம் ஆனோடனே என்னாச்சு, கொஞ்ச நாள் ஆனோடனே மனம் சலிப்படைய ஆரம்பிச்சிருச்சு. சரி, இதை திடீர்னு டக்குன்னு இப்படி எப்படி போறது, எல்லாத்துக்கும் நம்ம என்ன பதில் சொல்றது அப்படின்ட்டு இன்னும் கொஞ்ச நாள் தொடர்ந்து அங்கு பயணம் செஞ்சுட்டு இருந்தபோது என்னன்னாக்கா மனம் வந்து எரிச்சல் அடைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்கு மேல நம்மளால இதுல வந்து காலம் தள்ள முடியாது அப்படின்ட்டு அப்படியே வைண்ட் அப் பண்ணிட்டேன். அந்த இயக்கத்திலிருந்து நான் அப்படியே வைண்ட் அப் ஆக ஆரம்பிச்சிட்டேன். ஓ சரி, நமக்கு இதை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம அந்த இயக்கத்தை விட்டு மெதுவா மனசு இல்லாம வந்துட்டேன். சரி, அப்போ கோயில்ல போய் வழிபாடு செஞ்சோம்னா நம்ம இறைவனை காணலாம் அப்படின்னு நினைச்சேன். சரின்ட்டு கோயில்ல போய் வழிபாடு செய்ய ஆரம்பிச்சேன். அங்க போய் அர்ச்சனை தட்டு வாங்குறது, அபிஷேகம் பண்றது, நிறைய பூக்களை பறிச்சு பூக்களை வாங்கி மாலை தொடுத்து சாமிக்கு போடுறது, அங்க பிரதட்சணம் செய்யறது, இது மாதிரி என்னுடைய உடலை வருத்தி கொண்டு நம்ம இப்படிலாம் செஞ்சாதான் இறைவனை அடைய முடியும், என்னுடைய கோலை நான் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் தொடர்ந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துகிட்டே இருந்தேன். அப்போ ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது என்னாச்சு அப்படின்னாக்கா எனக்கு திருமணம் ஆச்சு. நான் திருமணம் செய்து கொடுத்த வீடு என்னன்னாக்கா அவங்க ஃபுல்லா வந்து அவங்க ரிச்சுவல்ஸுக்கு தான் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. சாமிலாம் அடுத்த கட்டம் தான், இந்த ரிச்சுவல்ஸ் அதுக்குதான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. சரி, நம்ம அட்லீஸ்ட் இந்த மாதிரி நம்ம ரிச்சுவல்ஸ் மூலியமா நம்ம இறைவன் அடையலாம் அப்படின்னு நினைச்சிட்டு நான் அதுல ஈடுபாடா நான் முதல்ல செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தேன். ஒரு நாள் கிழமை, விரத நாட்கள், அமாவாசை, வெள்ளிக்கிழமை, இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் இருக்கும்போது அங்க வீட்டையே ஒரு சுத்தி சுத்தி கொண்டு வந்து நிப்பாட்டிடும். வீட்டை கழுவுறணும், துடைக்க கூட கூடாது, வீட்டை கழுவணும். பூஜை அறை இருந்தா பூஜை அறை மொத்தையும் ஏற கட்டிட்டு அதெல்லாம் கழுவணும். குட்டி சின்ன சின்ன விக்கிரகங்கள் இருக்கும், அதையெல்லாம் கழுவணும், அபிஷேகம் பண்ணணும், விளக்க வந்து தேய்ச்சி அதெல்லாம் ரெடி பண்ணணும். இப்படி தேய்ச்சி நாங்க எந்த ஒரு விசேஷ நாட்களும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே நாங்க தயாராகணும். ஸோ அதுவும் எங்களுக்கு வேலை தான். பட் இருந்தாலும் நான் ஈடுபாடோட அதெல்லாம் செஞ்சிட்டு இருந்தேன். ஒண்ணு முடிஞ்ச உடனே அடுத்து இதுக்கு தயாராயிடும். அது வெள்ளிக்கிழமையோ அமாவாசையோ அந்த மாதிரி நாங்க தயாராயிடும். இவ்வளோ எல்லா ரிச்சுவல்ஸ்க்கு தான் அங்க முக்கியத்துவம். அப்புறம் அந்த சாமி கும்பிடும் போது என்ன செஞ்சிருவாங்க, அன்னைக்கு ரொம்ப எல்லாரும் சுத்தமா இருக்கணும், நம்ம சுத்தமா இல்லாட்டினாக்கா நமக்கு காமிச்சு கொடுத்துரும், இந்த வந்து இந்த மாதிரி தேங்காய் அழுகி போயிடும், விளக்கு அமைஞ்சு போயிடும், அப்புறம் கற்பூரம் வந்து காத்துக்கோசரம் அமையிறது வந்து நீங்க சுத்தமா இல்லை சுத்தமா எதுவுமே செய்யல, அதனால அது அமைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அடுத்தது வீட்டுல ஏதாவது ஒரு தப்பான ஒரு நிகழ்வு ஏதாவது நடந்ததுன்னா, அல்லாட்டி ஏதோ பிசினஸ்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னா சொல்லிடுவாங்க, நீங்க தான் ஒழுங்கா பூஜை பண்ணல, சுத்தமா நீங்க பூஜை பண்ணல, அது மாதிரி அதனாலதான் இந்த மாதிரி ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால ஒரு மனசுல வந்து ஒரு பயம், ஐயோ இந்த மாதிரி விரத நாட்கள் படைக்கிற நாள் அப்படின்னு வந்துச்சுனாக்கா ஒரு விதமான பயத்தோடையே நாங்க செய்ய ஆரம்பிச்சோம். அப்புறம் அந்த விரத நாட்கள்ல வந்து படையல் போடுறது, அந்த இலையில ஒரு சின்ன இடம் கூட தெரியக்கூடாது, அவ்வளோ வகையான சமையல் செய்து நாங்க படைப்போம். இதுவே தொடர்ந்து போயிட்டு இருந்தது. அப்புறமேட்டு என்னன்னாக்கா குழந்தைகள் அவங்களோட வேலையை நான் கேரி ஆன் பண்ணணும், வீட்டை பார்க்கணும், இந்த பூஜை முறைகளை பார்க்கும்போது திருப்பி என்னோட மனசு வந்து இதுல ஒன்றில்லை, சலிப்பு தட்ட ஆரம்பிச்சிச்சு, ரொம்ப இரிட்டேஷன் ஆரம்பிச்சிச்சு. பட் ஆனா மற்ற இயக்கத்துல இருந்து வெளியில வர மாதிரி என்னால எங்க வீட்டு விட்டு நான் வெளியில வர முடியும். ஸோ இந்த கமிட்மெண்ட்குள்ள இருக்கிறோம், நம்ம தொடர்ந்து எப்படியோ அதுல just get on through this அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுல கடந்து வந்துகிட்டே இருந்தேன். அப்போ ஒருத்தர் வந்து ஒரு அன்பர் சொன்னாரு, நம்ம வந்து மெடிடேஷன் மூலியமா நம்ம இறைவன் அடையலாம். இப்போ அந்த அந்த வயசுல என்னோட மெச்சூரிட்டி லெவல் அப்படிதான், நம்ம இந்த மெடிடேஷன் பண்ணி நம்ம இறைவன் அடையலாம் அப்படின்னு எனக்குள்ள ஒருத்தர் வந்து சொன்னாரு. சரி நம்ம ஒய் not மெடிடேஷனை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷனை படி ஏறுறேன். அங்க போய் என்னன்னாக்கா அங்கேயும் வந்து மந்திர தீட்சை கொடுத்தாங்க. அப்புறம் மனம் ஒன்றுவதற்காக மூச்சு பயிற்சிகள் கொடுத்தாங்க, முத்திரைகளோட செய்யறதுக்கான பயிற்சிகள் எல்லாம் கொடுத்தாங்க. ஸோ வந்து என்னன்னாக்கா அவங்க ஃபர்ஸ்ட் தீட்சை கொடுக்கும்போது அந்த ஆன்மீக இயக்கத்துல இருக்கிற தலைவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் நமக்கு இங்க கைய வச்சு நம்ம ஆக்ஞா சக்கரத்துல கைய வச்சு நமக்கு மந்திர தீட்சையை கொடுப்பாங்க. அது ஏன்னு எனக்கு அப்போ தெரியல. அப்புறமேட்டு தான் சிவா சார் சொன்னாரு, அந்த மாதிரி கையை இங்க வைக்கும்போது அவங்களோட எனர்ஜிய நம்ம உடம்புக்கு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுவாங்க, அதனால இந்த இடத்துல கையை வச்சுதான் அவங்க தீட்சையை கொடுக்குறாங்க. சரி ஃபைன், போயிட்டு இருந்தது, நல்லபடியா போய்கிட்டு இருந்துச்சு. அந்த மந்திர தீட்சையும் நிறைய தடவை ரிப்பீட் பண்ணணும், அந்த அவங்க கொடுக்குற மந்திரத்தை நிறைய தடவை ரிப்பீட் பண்ணணும். ஏன்னா எங்களுக்கு யாருன்னு கேட்க தெரியல, இந்த மந்திரம் சொன்னா இறைவன் அடையலாமான்னு அப்போ என்னோட மென்டாலிட்டி லெவலுக்கு, மெச்சூரிட்டி லெவலுக்கு எனக்கு அது கேட்க தெரியல. ஸோ கண்டினியூ, அதுல கொஞ்ச நேரம் கண்டினியூ பண்ணும்போது என்ன ஆச்சுனாக்கா, இந்த மூணையும் தொடர்ந்து செய்யும் போது மந்திர தீட்சை, Breathing technique and with mudras. இதை செய்யும் போது எனக்கு என்ன அப்படின்னாக்கா ஹெவி டவுன்போர் ஆஃப் எனர்ஜி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த எனர்ஜி வந்து என்னோட உடம்புக்குள்ள போய் அது வந்து டிசால்வ் ஆக முடியல. என்னோட பாடி எனர்ஜி வந்து அதை ஹேண்டில் பண்ண தெரியல. அதனால என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் உடம்புல அங்கங்க போய் தங்கிக்கிட்டு உடல் வலியையும் சோர்வையும் ரொம்ப ஏற்படுத்திடுச்சு. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கோலை அச்சீவ் பண்ணணும்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் வந்து திருப்பி தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். இதை தொடர்ந்து செஞ்சு வரும்போது ஒரு 7-8 மாசம் கழிச்சு என்னாச்சு, ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து தைராய்டு ப்ராப்ளம். ஸோ நான் அதை வந்து ஒரு பெருசாவே எடுத்துக்கல, இந்த தைராய்டு ப்ராப்ளம்னு இது ஏதோ ஒன்று வந்துருச்சு அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டு கொஞ்சம் காலம் போன தொடர்ந்து அதே அந்த ப்ரோட்டோகால், அந்த டீச்சிங்கு அதெல்லாம் ப்ராக்டிஸ் வர வரவே நான் வந்து என்னாச்சு, எனக்கு பிபி வர ஆரம்பிச்சது. ஸோ அதையும் நான் பெருசாக எடுத்துக்கவே இல்லை. சரி, நாம பாட்டுக்கு நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம், இதை விடாத நம்ம பயிற்சி பண்ணாதான் நம்ம கோலை அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு தொடர்ந்து இதுலயே பயணம் செஞ்சுட்டு, சரி கொஞ்சம் காலம் கழிச்சு என்ன ஆச்சுனாக்கா எனக்கு வந்து இருதய படப்படப்பு வர ஆரம்பிச்சிருச்சு, பால்பட்டேஷன் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கோசரம் வந்து எனக்கு வந்து என்னைய ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணாங்க. அங்க கொடுத்த ட்ரீட்மெண்ட்ல அந்த டோசேஜோட மருந்து எச்சா போனதுனால எனக்கு வந்து டயபெட்டிஸ் சுகர் வந்துருச்சு. I became a diabetic at age of 38 என்னமோ I became a diabetic. ஏன்னாக்கா எங்க வீட்டுல யாருக்குமே சுகர் இல்லை. எங்க அப்பா சைட்ல அம்மாக்கே ரொம்ப லேட்டா 70s 80ஸ்ல தான் எங்க அம்மாக்கே சுகர் வந்தது. So I was the first one in my family, entire family to become a diabetic. So இப்போ வந்து கொஞ்சம் யோசிக்க, இப்போதான் யோசிக்க தோண ஆரம்பிக்குது. என்னன்னா, இந்த தியானம்லாம் கத்துக்கிட்டா நமக்கு உடம்புக்கு நல்லது தானே வருது, இது ஏன் இப்படி எனக்கு கெடுதல் வந்தது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சேன். ஆனா தொடர்ந்து நான் அதை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். அப்போ எனக்கு தெரிந்த யோகா கற்றுக் கொடுக்குற அன்பர் வந்து சொன்னது, இந்த மாதிரி டெக்னிக் எல்லாம் நீ ஃபாலோ பண்ணவே கூடாது, ப்ரீதிங் டெக்னிக்ஸ் ஃபாலோ பண்ணக்கூடாது, இந்த முத்திரைகள் எல்லாமே முதல்ல தப்பு அப்படின்னு அவர் சொன்னார். ஆக்சுவலா அது ஒரு பெரிய ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன் தான். அவங்க பல கிளைகள் எங்கெங்கேயோ வெளிநாட்டுல எல்லாம் அவங்க வந்து பிரான்ச்சஸ் எல்லாம் வச்சு அங்கெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்ப யோசிக்க தோணுமே, எனக்கு மட்டும்தான் இந்த இது ஏற்படுதா அப்படின்ட்டு நான் சரின்னு அங்கிருந்து ஒரு 2 வருஷம் நம்ம தொடர்ந்து அதுல செஞ்சிட்டோமே, நம்ம அதுல இருந்து விலகி வரலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். முடிவு பண்ணிட்டு என்ன பண்ணேன், ஆனாலும் இன்னொரு கொஞ்ச நாள் காலம் சும்மா இருப்பேன். அப்புறம் சும்மா இருக்க முடியாது. திருப்பி ஏதாவது ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன்ல திருப்பி ஏதோ ஒரு படி ஏறுவேன், மெடிடேஷன் பண்ணுவேன். திருப்பி ஏதோ எனக்கு உடல் உபாதைகள் வரும், அப்புறம் அப்படியே விடுவேன். இந்த மாதிரி நான் தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தேன். நிறைய நிறைய ஸ்பிரிச்சுவல் இதை நான் ஏறி இறங்கியிருக்கேன். அதெல்லாம் சொல்லணும்னாக்கா இங்க டைமே பத்தாது. அவ்வளோ மெடிடேஷன்ஸ் போயிருக்கேன். கைடட் மெடிடேஷன்ஸு, என்னென்னமோ மெடிடேஷன்ஸ், எதெல்லாம் யாரெல்லாம் சொல்றாங்களோ அதுக்கெல்லாம் போயிடுவேன் நான். பேப்பர்ல ஏதாவது ஒரு மெடிடேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா கூட உடனே போயிடுவேன். போயிட்டு இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனையோட திரும்பி நான் வர ஆரம்பிச்சேன். ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆச்சு அப்படின்னாக்கா, நான் எங்க என்ன செய்யறேன், எங்க போய் என்ன போறேனே, என்னோட பாதை என்னன்னே எனக்கு தெரியாமையும் போயிடுச்சு, எனக்கு மறந்தும் போயிடுச்சு. இப்படியே மெடிடேஷன் மெடிடேஷனா ஒவ்வொரு ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன் படி ஏறுறது, அந்த மாதிரியே என் வாழ்க்கை போய்கிட்டே இருந்தது. இதற்கு இடையில என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, எங்க வீட்டுல வந்து ஏதோ ஒரு நிகழ்வுகள், ஒரு தப்பான நிகழ்வுகள் வந்து நடக்க ஆரம்பிச்சது. என்ன அப்படின்னாக்கா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு அருவாள் மேல இருந்து அப்படியே வந்து என்னுடைய பாதத்துல விழுந்து, கால்ல விழுந்து நல்ல ஒரு ஆழமான காயம் ஏற்பட்டு ரத்தம் நிறைய செலவழிஞ்சு சூச்சர்ஸ் போடுற நிலைமைக்கு வந்தது. ஒரு தடவை என்ன ஆகுதுன்னா, என்னுடைய கையில நான் ஆழமா நான் கையை வெட்டிக்கிட்டு ரத்தம் நிறைய செஞ்சு சூச்சர்ஸ் போட்டு அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குற நிலைமையெல்லாம் வர ஆரம்பிச்சு. இது எனக்கு மட்டும்தான் ஏற்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, என் ஃபேமிலியில இருக்கிற எல்லா மெம்பர்ஸ்க்கும் இது மாதிரி ஏற்பட ஆரம்பிச்சு. ஸோ இதெல்லாம் வந்து எங்களுடைய அஜாக்கிரதையின் காரணமாக தான் இந்த மாதிரி ஏற்படுது அப்படின்னு நானா நினைச்சுக்கிட்டேன். நானு அவ்வளோ அதுக்கும் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும். ஒரு கட்டத்துல என்னாச்சு, எங்க வீட்டுல இருக்கிற 2 நாய்களும் ஒன்று மாற்றி ஒன்று இறந்து போயிடுச்சு. அப்போதான் நாங்க என் மனசு வந்து கொஞ்சம் உஷாராச்சு. எதனால இந்த மாதிரி ஏற்படுது அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா இது நடந்தவர்கள் அனைத்தும் ஒரு அமாவாசை நாட்கள்ல தான் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு நான் முடிவுக்கு வந்தேன். அப்புறம் இது என்னடா அது, இதை பார்த்தா வந்து இந்த மாதிரி ஹாப்பனிங்ஸ் எல்லாம் நடக்குதுன்னாக்கா இது ஏதோ வந்து பிளாக் மேஜிக் மாதிரி இருக்கே, யாரோ நம்ம ஃபேமிலிக்கு செய்வனை வச்சுட்டாங்களோ அப்படின்னு நான் நினைச்சேன். உட்கார்ந்து திருப்பி யோசிச்சு பார்த்தா யாரா இருக்கும் வந்து என்னுடைய நெருங்கிய உறவினர்கள் எங்க வீட்டுக்கு வரும்போது அவங்களுடைய செயல்கள் நடைமுறைகள் இணைய அவங்க தான் கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு. நான் சும்மா இது ஒரு தடவை ரெண்டு தடவை பார்த்து நான் அவங்கள கன்ஃபார்ம் பண்ணுவேன். நிறைய தடவை இது அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் எங்க வீட்டுக்கு வரும்போது அவங்களோட ஆக்டிவிட்டீஸை பார்த்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அடுத்தது ஒரு பய உணர்வு வந்துச்சு. அடுத்தது யாருக்கு என்ன நடக்க போகுது, எனக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு பய உணர்வோடையே நான் வாழ ஆரம்பிச்சிட்டேன். அப்ப இதுக்கு என்ன தீர்வு காண்றது அப்படின்னு நினைக்கும் போது நான் வந்து கோயில்களை அணுக ஆரம்பிச்சேன். கோயில்ல பூஜை செய்யறவங்க கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம வீட்டுல வந்து சுதர்சன ஹோமம் வச்சா எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு எல்லாம் பேசினாங்க. அவங்க நம்பிக்கையும் கொடுத்தாங்க. சரின்ட்டுன்னு வீட்டுல வந்து நாங்க வந்து சுதர்சன பூஜை வச்சோம். வச்சுட்டு நல்லா அதுக்கு உங்களுக்கே தெரியும் ஹோமங்கள் இந்த பூஜையெல்லாம் வச்சா எவ்வளோ பணம் செலவாகும் அப்படின்ட்டுன்னு அந்த மாதிரி செஞ்சேன். ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோட இருந்தேன். திரும்பவும் அந்த மாதிரி ஆகாது அப்படின்னு ஒரு ரொம்ப நம்பிக்கையோட இருந்தேன் நான். அப்புறம் பார்த்தா ஒரு 3 மாசம் கழிச்சு என்ன ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா திருப்பி இந்த மாதிரி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. திருப்பியும் கோயில் அணுகி அவங்க சொல்ற கோயில் எல்லாம் ஹோமங்களும் பூஜைகளும் நடத்தணும். ரொம்ப பொருள் செலவு தான். வீட்லயும் அந்த மாதிரி ஹோமங்கள் பூஜை வைக்கிறது பொருள் செலவோட தான் நடத்திக்கிட்டே இருந்தோம். அப்போ ஒன் பை ஒன்னா எங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாம் ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் வந்தது. அப்புறம் மனதளவுல எல்லாரும் டிப்ரெஸ் ஆயிடுச்சு. அடுத்தது என்ன, பொருளாதார நிலையில ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சிட்டோம். பிசினஸ் எல்லாம் ரொம்ப டவுனா போயிடுச்சு. இதெல்லாம் சேர்ந்துட்டு இன்னும் பயம் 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 அந்த மாதிரி ஒரு பய உணர்வோடு வாழ ஆரம்பிச்சேன். சரி, ஒரு கட்டத்துக்கு மேல என் கணவர் சொல்லிட்டாரு, இந்த பூஜையெல்லாம் வேண்டாம், நிப்பாட்டிடு, இதனால ஒரு பிரயோஜனம் இல்லை, பணம் காசு செலவானதுதான் மிச்சம், இதெல்லாம் விட்டுடுன்ட்டாரு. சரி ஓகே, நானும் அதை விட்டுட்டு சரி விட்டுட்டேன். நான் இந்த பூஜையெல்லாம் நான் விட்டுட்டேன். ஆனா எப்போ என்னடாது இந்த பய உணர்வோடயே நம்ம வாழணுமா, இந்த எப்போ என்ன நடக்கும்னே தெரியாது, இந்த உணர்ச்சிகளோடயே நம்ம கடைசி வரைக்கும் காலம் தள்ளணுமா அப்படின்னு நினைச்சிட்டே இருந்துட்டு. ஸோ அதோட நான் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஒரு கட்டத்து மேல என்ன செய்யறது அப்படின்னு எனக்கே தெரியல. சரி இதெல்லாம் விட்டுடலாம் அப்படிங்கும்போது அப்புறம் மெடிடேஷன்ஸை நான் தொடர்ந்து நான் போய்கிட்டே இருந்தது. வண்டி மெடிடேஷன்ஸ்ல ஓடிக்கிட்டே இருந்தது. எங்க பார்த்தாலும் போய் அட்டன் பண்றது அது இது எல்லாம். மெடிடேஷன் செய்ய செய்ய என்ன ஆச்சு, ஒரு கட்டத்துக்கு மேல இந்த பிரச்சனைகள், இந்த பய உணர்வு அதோட சேர்ந்துட்டு இந்த மெடிடேஷன்ஸ்ல என்ன ஆகுதுன்னா பெரிய பெரிய எனக்கு வந்து மெடிடேஷன் செஞ்சு முடிச்ச உடனே எல்லாம் அமைதியா சாந்த சுரூபியா இருப்பாங்க அப்படின்னு ஒரு கணக்கு. பட் நான் என்ன ஆகுதுன்னா மெடிடேஷன் செஞ்சு முடிச்ச உடனே எல்லாத்தையும் போய் சத்தம் போட ஆரம்பிச்சு, மெடிடேஷன் செஞ்சு முடிச்ச உடனே ஒரே சத்தம் போட ஆரம்பிச்சு, அதீத கோப உணர்வு, அதீத பய உணர்வு, அப்புறம் எல்லாருமே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ரொம்ப வர ஆரம்பிச்சிச்சு. எல்லாருமே என்னைய தான் டார்கெட் பண்ணி இருக்கிறாங்க. ஸோ அதனால நான் என்னைய ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கோசரம் எல்லாத்தையும் சத்தம் போட ஆரம்பிச்சிருவேன். அப்புறம் இன்னொரு உணர்வு கூட வந்துட்டே இருந்தது. என்ன அப்படின்னா, நாம இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, நான் என் குடும்ப உறவினர்களை விட்டு நான் பிரிஞ்சு போயிடணும் அப்படின்னு ஒரு ஃபீலிங் எனக்கு வர ஆரம்பிச்சிருச்சு.
வேற?
சரி, அதே மாதிரி நிறைய தடவை என்ன இருக்கு, ஏதாவது யாராவது என்னை கொஸ்டின் பண்ணாங்கன்னா, யாராவது ஏதாவது என்னை கேள்வி கேட்டாங்கன்னா உடனே நான் வந்து வீட்டை விட்டு வெளியில போயிடுவேன். வெளியில போய் என்னோட ரிலேட்டிவ்ஸ் வீட்டுல யாரையாவது இருந்துப்பேன். இங்க வீட்டுக்கு வரணும்னே தோணாது எனக்கு. ஸோ குழந்தைங்கெல்லாம் வந்து சமாதானப்படுத்தி, சரி குழந்தைங்களுக்கோசரம் திரும்பவும் அந்த வீட்டுக்குள்ள வருவேன். இங்க வரும்போது அதே உணர்வு தான், நம்ம இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, ஃபேமிலியை விட்டு நம்ம பிரிஞ்சு.